சீமா கூட ஆய்வுன்னு பேசுறது. ஜப்பான்ல கூட எங்க ஜப்பான்ல கண்டுபிடிச்ச ஜப்பான்ல ஓட்டுச்சீட்டு முறை, ஜப்பான்ல ஓட்டுச்சீட்டு முறைன்னா அந்த நாட்டுடைய முறைப்பாது, அந்த நாட்டுடைய முறை அது நாளை கொண்டு வந்தா என்ன பண்ணுவ? முட்டு விவசாயத்துல இந்த கேபிள் டிவி ஒன்னு ரத்து பண்ணணும்.
கோர்ட்ல கேட்கிறேன்,
தேர்தல் கமிஷன் நவீன கால மிஷின்ல உனக்கு என்ன பால்ட்டு சொல்லு.
இதுல இருந்து
கமிஷன் தான் சீமான் முதற்கொண்டு எல்லாருமே ஓட்டுச்சீட்டு ஓட்டுச்சீட்டு ஓட்டுச்சீட்டுனா ஓட்டுச்சீட்டு நடக்காதப்பா. தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் என்னைக்கு ஓட்டுச்சீட்டு முறை ஒளிஞ்சதுல இருந்தே மிஷின் வந்ததுல வாக்காளர் எண்ணிக்கை கூடி இருக்குன்னு நேற்று ஆதாரப்பூர்வமா தாக்கல். வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுறேன். ஓட்டு மிஷின்ல எந்த குறைபாடுமே இல்லை அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லிக்கிட்டே வர்றோம். தேர்தலுக்கு முன்னாடியும் சொன்னோம், இப்பவும் சொன்னோம், எப்பவுமே நம்ம சொல்றோம். ஏன்னா ஜெயலலிதா கேஸ் போட்டாங்க, ஜெயிச்சு காட்ட முடியல. சமாஜ்வாடி போட்டாங்க, வாய்தாக்கு ஆசராக முடியல, எதுவுமே பண்ண முடியல. அவன் சொல்லிட்டேன், தேர்தல் வாய் தொழில்நுட்ப அமெரிக்கால இருந்து கொண்டு வா, இங்கிலாந்துல இருந்து கொண்டு வா, எவனை வேணா கொண்டு வா, என் தொழில்நுட்பத்துல இந்த சின்னத்துல போட்டு அந்த சின்னத்துல மாத்தி காமிச்சிட்டுனா நான் தேர்தல் கமிஷனை கலைச்சிருன்னு சொன்னேன். ஆனா யாருமே போக மாட்டேங்கிறாங்க. வே பேச்சுக்கு தோக்க போறேன் பூரா கோர்ட்டுக்கு போறேன், ஜெயிக்க போறேன் பூரா நல்லா இருக்குங்கிற மிஷின். அப்ப தேர்தல் ஆணையத்துக்கு கௌரவ குறைச்சல் வருது, ஓட்டு போடுறவனுக்கு சந்தேகம் ஏற்படுது, நம்ம சின்னத்துக்கு நம்ம தான் போட்டோமா அப்படிங்கிற ஒரு அச்சம் வருது. அப்ப போட்டு போடாம கூட இருந்துருக்கேன், ஒரு குழப்பம் ஏற்படுது நாட்டுல, தேவையற்ற ஒரு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டே இருக்கு. இப்ப இந்த நேரத்துல நேற்று தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அருமையான உத்தரவு ஒன்று போட்டாங்க கோர்ட்டு. அதாவது மின்னணு இதுல எந்த குறைபாடுமே கிடையாது. இவங்க திருப்பி திருப்பி பழைய வாக்குச்சீட்டு முறை கொண்டு வர பாக்குறாங்க. சுத்தி சுத்தி விவி பேட்டை வந்து என்னன்னா அதை பண்ணணும் இதை பண்ணணும், மிஷின்ல என்ன குறை அதை முதல் நிறுவி அப்படின்னு சொன்னா பேச்சு மூச்சை காணா. கேஸ் போட்டவன் ஓடியே வருறேன், யாருமே வர மாட்டேங்கிறாங்க, தேர்தல் கமிஷன் போக மாட்டேங்கிறாங்க. ரோட்ல சீமா கூட ஆய்வுன்னு பேசுறது. ஜப்பான்ல கூட எங்க ஜப்பான்ல கண்டுபிடிச்ச ஜப்பான்ல ஓட்டுச்சீட்டு முறை, ஜப்பான்ல ஓட்டுச்சீட்டு முறைன்னா அந்த நாட்டுடைய முறைப்பாது, அந்த நாட்டுடைய முறை அது நாளை கொண்டு வந்தா என்ன பண்ணுவ? முட்டு விவசாயத்துல நாளை கொண்டு வர்றேன், திருப்பி நான் ஓட்டுச்சீட்டு முறை வேணாம், திருப்பி மிஷின் கொண்டு வா. அப்ப திருப்பி ஒரு நாட்டை பார்த்து ஒரு நாடு பின்னாடி தெரிய முடியுமா? அங்கே மக்கள் தொகை, இங்க மக்கள் தொகை தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் ஓட்டு போடணும். சும்மா ரோட்ல இருந்து காகமா கத்திட்டு போற இல்லை, ஓ மாதிரி சும்மா விதைச்சு விட்டு போற வேலை இல்லை, நிரூபிச்சு காட்டணும்ப்பா. ஏழு கட்டமா நடந்துகிட்டு இருக்கு, ஒரு குறை இல்லாம கண்ணு கருத்து இருக்கா, பணப்பட்டு வாடகை தடுத்திருக்கேன் தேர்தல் அதிகாரி. அது மாதிரி நான் பாராட்டுறேன். எல்லா கட்சியில ஒத்துழைப்பு கொடுத்துருக்கேன், அதை ரொம்ப ஸ்ட்ராங் படுத்திருக்கேன். கட்சியில கூப்பிட்டு நோட்டீஸ் கொடுத்துருக்கேன், காசே இருக்கக்கூடாது, ஓட்டுக்கு காசு கொடுத்தா அவ்வளவுதான் எச்சரிக்கை விட்டேன். இந்த தடவை தமிழ்நாட்டுல காசே கிடையாதுயா. அந்த பெருமையான தேர்தல் கமிஷன் தேச்சாரம் அதெல்லாம் மனசாட்சியோட ஒத்துக்கிறணுங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை இல்ல விவிபேட்டை அதை ஆகி பண்ணுங்க இதை ஆகி பண்ணுங்க தூக்கி எறிஞ்சிட்டான் கோர்ட்ல, வெளியே ஓட எல்லாத்துக்கும் பூரா போயிடா பேசுற பூரா போய் அப்படின்னு தூக்கி எறிஞ்சிட்டேன். இப்ப நவீன காலத்துக்கு நீங்க தடுக்கிறீங்க, நவீன காலத்தை தொழில்நுட்ப புதிய தொழில்நுட்பத்தை வர்றதை நீங்க தடுக்கிறீங்க, அதெல்லாம் தடுக்க முடியாது. காலங்கள் நவீனம் ஆகிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு தான் கோர்ட்டு. பத்து வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழுல ரெண்டாயிரத்தி ஏழுல திரையரங்குகள் பூரா டூரிங் டாக்கீஸ் பூராமே எல்லா சங்கமும் சேர்ந்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. Sun T V, Jaya T V, Raj T V எல்லாமே அப்போ வந்து இப்போ சினிமா படம் நாடகம் கே கேன்னு வர விட்டு யாருமே சினிமா கொடைக்கு போக மாட்டேன்ட்டேன், யாருமே தேட்டருக்கு போக மாட்டேன், இழுத்து மூடுற லெவலில் வந்துருச்சு. எல்லா சங்கத்தை அமைச்சு சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போட்டேன். இந்த மாதிரி எங்க தொழிலாளர் டிவியால போச்சு, அதனால இந்த கேபிள் டிவியை ஒன்று ரத்து பண்ணணும், தடை போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அது கோர்ட்டு சொன்னாங்க, நவீன காலம் வர வர தொழில்நுட்பத்துக்கு நம்ம இடம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இடம் கொடுக்கலைன்னா நம்ம அழிஞ்சு போவோம், தொழில்நுட்பம் மட்டும் நிற்கும். எல்லா நாடுகளில் எப்படி இருக்கோ அதே மாதிரி நம்ம இருக்க முடியும். இதை கேபிள் டிவி கனெக்ஷன் ரத்த விட்டாப்புல ஓன் தொழில் ஓடி மாசம். இது சாத்தியப்படுமா? சாத்தியப்படாது. தொழில்நுட்பம் வந்தே தான் தீரும். இது யாருக்கு அறிவியல் தொழில்நுட்பங்கிற வந்தே தீரும். இப்ப கேபிள் டிவியுமே நிரந்தரமா? அதுவும் இல்லை. இன்னொரு தொழில்நுட்பம் வந்துகிட்டு இருக்கு. ஏஎம்ங்கிறேன், இஎம்ங்கிறேன், எதுதான் வந்துகிட்டு இருக்கு, கம்ப்யூட்டருங்கிறேன், இப்ப லேப்டாப்புங்கிறேன். முன்னாடி சாதாரண செல்லு இருந்துச்சு, இப்ப டச் செல்லு. இன்னும் டச் செல்லை தாண்டி வந்துகிட்டு இருக்கேன். என்ன கொஞ்ச நாள் போயிட்டா ஒரு செல்லு கையிலே தேவையில்லைங்கிறேன். இப்ப வரப்போதான் கையிலே தேவையில்லையா? மனசுக்குள்ள ஒன்று நினைச்ச கால் போய்கிட்டு இருக்குமா? காதுல மட்டும் வச்சுக்கிற வேண்டிய நான் தொடவேனே எதுவும் எந்த எந்த நீங்க ஆணி புடுங்க தேவையில்லை. மனசுல நீங்க நினைச்ச காதுல மட்டும் நீங்க பேசிக்கிட்டே இருக்க வேண்டியது, அவ்வளவுதான். செல்லுலே கல்ல வராது. இப்படி போய்கிட்டு இருக்க சூழ்நிலை. இப்படி எல்லாத்துலயுமே நீங்க வந்து புதிய தொழில்நுட்பத்தை, புதிய அறிவியல் நுட்பத்தை நீங்க தடுக்கவே முடியாது. தடுத்தா சாத்தியம் இல்லைன்னு கோர்ட்டு தள்ளுபடி பண்ணிட்டேன். இப்படி சொல்றீங்களா, ஏடிஎம் மிஷின் இல்லைன்னா இன்னைக்கு எத்தனை பேங்க் திறப்பீங்க? திறக்க முடியாது. யாரா வாழ முடியுமா? தினம் பேங்க் போயிட்டு வரதுக்கே பொழுது சரியா போகும். ஒரு ஊர்ல ஒரு பேங்க் போகல, ஆறு பேங்க் திறக்கணும், ஆறு பேருக்கு சம்பளம் போடணும், ஆறு பேர் கட்டடம் கட்டணும். இதெல்லாம் நடக்கிற வேலையா? சரி, பழையபடி எல்லாமே டிராக்டர் ஒழிச்சு கூட பழையபடி எல்லாம் ஏறு பிடிச்சி உழுவ முடியுமா? நவீன காலத்தை உங்களால் தடுக்க முடியாதுயா. நவீன காலத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு கேட்டா சொல்லுங்க. கேட்கறான் இல்லையா? கோர்ட்ல கேட்கிறேன், தேர்தல் கமிஷன் நவீன கால மிஷின்ல உனக்கு என்ன பால்ட்டு சொல்லு அப்படின்னு சொல்ல முடியாது. முழிக்கிறேன், பக்க பக்கம் முழிக்கிறேன், நாளா போகும் செவரத்தையும் பாக்குறேன், அங்கே சொல்ல முடியல. அப்ப இதெல்லாம் சொன்னோம்னா எங்களுடைய கருத்து ஆட தெரியாதவங்க தெருக்கோணல்னு சொல்றாங்க. எப்படி ஆட தெரியாதவங்க தெருக்கோணல்னு சொல்றாங்க? காங்கிரஸ் கட்சியில இருந்து கம்யூனிஸ்ட் இருந்தா சீமான் முதற்கொண்டு எல்லாருமே ஓட்டுச்சீட்டு ஓட்டுச்சீட்டு ஓட்டுச்சீட்டுனா ஓட்டுச்சீட்டு நடக்காதப்பா. தொண்ணூத்தி எட்டு கோடி பேர் என்னைக்கு ஓட்டுச்சீட்டு முறை ஒளிஞ்சதுல இருந்தே மிஷின் வந்ததுல வாக்காளர் எண்ணிக்கை கூடி இருக்குன்னு நேற்று ஆதாரப்பூர்வமா தாக்கல் பண்ணிருக்காங்க கோர்ட்ல. அப்போ உங்க எதுவுமே தாக்கல் பண்ண முடியல, நீங்க ரோட்ல தானே பேசுறீங்க. அதனால எங்களுக்கு ஓட்டுச்சீட்டு, எங்களுக்கு மின்னணு வாக்குப்பதிவு மேல எங்களுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கை இருக்கு. நான் அதே சொன்னேன், நான் நிர்வாகத்தை நான் நிர்வாகத்தை தேர்தல் கமிஷன் நான் சந்தேகப்படவே இல்லை, முழுமையா நான் நம்புறேன். ஏன் உனக்கு நம்பிக்கை வர மாட்டேங்குது? ஏன் தோக்குறையும் பூரா குறை பேசுற, எதா இருந்தாலும் குறை பேசுற, ஜெயிச்சா உனக்கு ஒரு பதிலுக்கு இருக்க, இப்போ உனக்கு இன்னொன்னு பதில் கொடுத்துக்கிட்டே தெரிய முடியாது. அதனால இந்த தேர்தல் கமிஷனுடைய தேர்தல் கமிஷனுடைய வாதத்தை கேட்டு தீர்ப்பு சொன்ன நீதிமன்றத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரெண்டாவது, இனிமேல் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாரா சந்தேகமா வழக்கு போடணும். அவங்க உள்ள வரணும், ஏன் நிறுவின்னு உள்ள வரணும், பிடிச்சிக்கிறேன்னா எப்படி பிரதமர் பணத்தை வந்து கிசான் கிசான் பணத்தை எடுத்தவொடனே ஆறாயிரம் ரூபா வந்தோடனே போலியா எடுத்துக்கிட்டாங்க. மகாராஷ்டிரா எடுத்துக்கிட்டேன், உத்தரப்பிரதேச, தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டேன், ஆந்திராவில் எடுத்துக்கிட்டேன், கேரளாவில் எடுத்துக்கிட்டேன், கர்நாடகத்தில் எடுத்துக்கிட்டேன். போலியா அதிகாரி துணையோட ரெண்டு ரெண்டாயிரம் ரூபாய் துணையா எடுத்து பூரா சீட்டிங் பண்ணிட்டேன். உடனே அதிகாரி பிடிச்சி விட்டாங்க, வீட்டுல உட்காந்துட்டாங்க. தாசில்தார்ல இருந்து ஆர்ஐல இருந்து விவோல இருந்து அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸ்ல இருந்து எல்லாமே உட்காந்துட்டேன். ஒழுங்கா இது வரைக்கும் முப்பத்தாறாயிரம் ரூபாய் எடுத்திருக்கேன். கற்றியா இல்ல ரிமாண்டா? காசை வாங்கிட்டாங்க. இல்ல ஒரு மணி நேரத்துல காசு வாங்கினாங்க எல்லாத்தையும். ஒரு ஒரு மணி நேரத்துல ஏறக்குறைய இருபது லட்சம் பேர்ட்ட காசு வாங்கியிருக்காங்க. முப்பத்தாறாயிரம் ரூபாய் மணி. எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ உனக்கு அதிகாரம் இருக்குல்ல, வந்து உட்காந்துக்கிறீல்ல, அப்போ உனக்கு தேவைன்னா எவ்வளவு பேரும் ஆக்ஷன் கடுமையா இருக்கிற. அது மாதிரி ஓட்டு பெட்டி மேல தேவையில்லாம பேசினா உன் மேல சட்ட நடவடிக்கை பாயும், நாங்க உட்காந்துக்கிட்டு மிரட்டியா இல்ல நிறுவி இது மேல அச்சம் எல்லாருக்கும் ஓட்டு போறவங்க அச்சம் வந்துடும், எல்லாத்துக்கும் சந்தேகம் வந்துடும். இது தேவையில்லை, ஓட்டு ஓட்டு பதிவு குறைஞ்சு உங்களுக்கு நாளடைவில். அதனால இந்த சந்தேகமெல்லாம் வேணாம். அதனால அவங்க மேல வழக்கு பதியணும். தேர்தல் முறை சூப்பரா இருந்துகிட்டு இருக்கு. தேர்தல் கமி இந்திய தேர்தல் கமிஷனை நான் ரொம்ப பாராட்டேன்.